வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பல குடும்பங்களில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். குடும்ப அமைதி. குடும்பத்தில் பல பெரியவர்களுக்கு மன உளைச்சல், அதனால் ஏற்படும் உடல் உபாதைகள் இப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதற்கான காரணம், முப்பத்தைந்து வயதை கடந்தும் திருமணமாகாமல் ஒவ்வொரு ஊரிலும் குறைந்தது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்மகன்கள் உள்ளார்கள் ஒரு லொக்காலிட்டியில். முப்பது வயதை கடந்தும் திருமணமாகாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களும் உள்ளனர். இதற்கு சொத்து மதிப்பு, வரட்டு கௌரவம் இதுதான் காரணமாக இருக்குது. அதாவது மாப்பிள்ளைக்கு அடிப்படையில் சொத்து, விவசாய தோட்டம்னா ஏழு ஏக்கருக்கு மேலே இருக்க வேண்டும், அல்லது வெளிநாட்டு மாப்பிள்ளையாக இருக்கணும். அவரே போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடித்து வங்கி, டீச்சர் அப்படி வேலை செய்யணும். அதுவும் சென்னை, பெங்களூர் ஐடி கம்பெனியில் வேலை செய்யணும், இல்லைன்னா வெளிநாட்டில் வேலை செய்யணும். குறைந்தது ஐம்பதாயிரத்துக்கு மேல் சம்பளம் வாங்க வேண்டும். இப்படிலாம் நிறைய கிரைட்டீரியா வச்சுருக்கிறாங்க. பல இளைஞர்கள் படித்த படிப்பிற்கேற்ற தகுதியான வேலை கிடைக்காததால் சுயதொழில் செய்து வருகின்றனர். சுயதொழில் செய்யும் ஆண்களை திருமணம் செய்து கொள்ள பெண்கள் விரும்புவது இல்லை, பெண் வீட்டாரும் விரும்புவது இல்லை. வீட்டுக்கு ஒரே பையனாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இதெல்லாம் இருந்தால் தோற்றத்தில் இந்த க்ரைட்டீரியாலாம் ஃபுல்ஃபில் ஆனால் பை லுக்கு விஜய் மாதிரி அஜித் மாதிரி இருக்கணும், உயரமாக இருக்கணும், சிவப்பாக இருக்கணும், தலையில் நிறையா முடி இருக்கணும் என்ன பல க்ரைட்டீரியா. இதை நாங்கள் கண் கூட பார்த்துட்ருக்குறோம். இப்போ பல வீடுகளில் இந்த மாதிரி நிராகரிக்கப்பட்ட மாப்பிள்ளைகள் பலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரை திருமணம் செய்தவர்கள் சொத்து, உத்தியோகம், தகுதி பார்த்து தான் திருமணம் செய்வேன் என்று சொல்லியிருந்தால் இந்த இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் யங்ஸ்டர்ஸ் தலைமுறையே இருக்காது. இதில் இப்போ என்ன பிரச்சனை என்றால், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதால் திருமணம் என்பதை கடந்தும் ஆணும் பெண்ணும் அதிகமாக இருப்பது தான். அதாவது திருமண வயதை கடந்து பல ஆணும் பெண்ணும் இருப்பதனால் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் ஜாதக பொருத்தமும் திருமணத்திற்கு தடங்களாக இருந்து வருகிறது. சரி, இதன் விளைவு என்ன என்று பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அதற்கு முன்பு வரை ஒவ்வொரு கிராமத்திலும் பலருக்கு பத்து குழந்தைகள், எட்டு குழந்தைகள், குறைந்தது ஐந்து குழந்தைகள் சர்வசாதாரணமாக பெற்றுக்கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின் நூறில் எண்பது குடும்பம் இரண்டு குழந்தைகள், எங்காவது ஒரு சில குடும்பத்தில் மூன்று குழந்தைகள் அப்படி இருந்தாங்க. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தை தான் என்பது எழுதப்படாத தீர்ப்பாக மாறிவிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின் ஒரு குழந்தை வேண்டுமே இறைவா என்று போகாத கோயிலும் இல்லை, பார்க்காத மருத்துவமும் இல்லை, ஃபெர்டிலிட்டி கிளினிக் ஏறி இறங்காத இடமும் இல்லை, அதற்கு இஎம்ஐ கட்டாதவர்களும் இல்லை என்ற நிலையில் உள்ளோம். இதற்கு அறிவியல் ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனால் முதல் காரணம் ஆரோக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை பெண்ணுக்கு பதினாறு, ஆணுக்கு இருபது, இதுதான் திருமண வயதாக இருந்தது. உணவு எங்கும்போது ராகி, கம்பு, சோளம், நல்ல அரிசி, கைக்குத்தல் அரிசி இந்த மாதிரி சாப்பிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல் பெண்ணுக்கு பதினெட்டு, ஆணுக்கு இருபத்தி ரெண்டு என்ன வயது தீர்மானிக்கப்பட்டது. உணவு அரிசி, அரிசி மாவு, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேல் பெண்ணுக்கு இருபது, ஆணுக்கு இருபத்தஞ்சி என்ன வயது நம்ம சமூகம் நிர்ணயிச்சது. அதில் உணவு எங்கும்போது பட்டை தீட்டப்படாத அரிசிங்கிறது உள்ளே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி மே வருஷத்துக்கு மேல் பெண்ணுக்கு இருபத்தஞ்சி, ஆணுக்கு முப்பதுங்கிற வயது நம்ம சமூகம் நிர்ணயித்தது. உணவு ஃபாஸ்ட் ஃபுட்டு கல்ச்சருக்கு மாறிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல் உணவு மைதா மாவில் தயாரித்த உணவு, வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம், தரம் குறைந்த எண்ணெய் என மனித இனம் நோய் மற்றும் மலட்டுத்தன்மை தாக்கத்தில் வாழ்ந்து வருகிறோம். இந்நிலையில் இருபத்தெட்டுக்கு மேல் முப்பத்தஞ்சு வயது வரையிலும் திருமணமாகாமல் பெண்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஆண்கள் முப்பது முதல் நாற்பது வயது வரை திருமணமாகாமல் உள்ளனர். வசதிகளை வைத்து திருமணம் முடிக்கப்பட்டால் அது வியாபாரம். திருமணத்துக்கு முன் ஏழையாக இருந்து பிற்காலத்தில் பணம் புகழ் பெற்ற மனிதர்கள் ஏராளம். முதலில் சொத்து சுகம் என வாழ்ந்து திருமணம் முடிந்து சில ஆண்டுகளில் ஏழ்மைக்கு வந்தவர்கள் பலர். அதையும் பார்க்கலாம். எனவே வருங்காலம் இப்படித்தான் இருக்கும் என்று திருமணம் செய்யாமல் நல்லதை மட்டும் நினைத்து நல்லதை மட்டும் நினைத்து மனங்கள் பிடித்தால் மனம் செய்யலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம். அதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணத்தால் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. சரியான கல்வி அறிவு, நல்லொழுக்கம், நற்குணம், நல்ல சுறுசுறுப்பு, உழைக்கும் மனப்பான்மை உள்ள மாப்பிள்ளையா பெண்ணா என கண்டறிந்து மனம் முடியுங்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இதில் நான் மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன். கல்வியறிவு, நல்லொழுக்கம், நற்குணம், நல்ல சுறுசுறுப்பு, உழைக்கும் மனப்பான்மை உள்ள மாப்பிள்ளையா பெண்ணா என கண்டறிந்து மனம் முடியுங்கள். இதில் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நல்ல சுறுசுறுப்பு, உழைக்கும் மனப்பான்மை. இது இருந்தாலே மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த சுறுசுறுப்புங்கிறது தான் இந்த காலத்தில் தேடி தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் இந்த காலத்தில் பல திருமணங்கள் தள்ளி போகுது. அப்படி திருமணங்கள் தள்ளி போன திருமணங்களும் பல ரொம்ப குறைவான திருமண வாழ்க்கை, அதாவது மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே நிறைய பிரேக்கப்ஸ் பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி அளவுகோல்கள் அன்ரியலாஸ்டிக் என்ன சொல்லலாம். அதாவது வாழ்வியலோடு ஒத்துப்போகாத தன்மையில் சிந்திக்கும் மனப்பான்மை இந்த கால இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இருப்பது தான் இந்த மாதிரியான திருமணங்கள் தள்ளி போகிறதுக்கும் பிரேக்கப்ஸுக்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் நம்ம சந்ததிகளுக்கு நல்லதை சொல்லுங்கள், நிதர்சனத்தை எடுத்து சொல்லுங்கள். அவங்க தப்பாக சிந்தனை செய்கிறார்கள்னால் அதுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் உசுப்பேற்றாமல் இருங்க. ஏன்னா பல இடங்களில் பார்க்குறோம், பெண் பிள்ளைகள் தான் தவறாக யோசிக்கிறாங்க, ஆண் பிள்ளைகள் தான் தவறாக யோசிக்கிறாங்கன்னா பெற்றவர்களும் அவருக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க. அவங்களுக்கு புரியறதில்ல, பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் வயது கடந்து போகிறது, திருமண வாழ்வுங்கிறது அவங்க அதை எந்த நேரத்தில் ரசிக்கணுமோ ருசிக்கணுமோ அது அந்த நேரத்தில் கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்குதுங்கிறத பெற்றோர்கள் உணராமல் அவர்களின் தவறான சிந்தனைக்கு ஊக்கம் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் மாற்றிக்கிட்டோம்னா நமது குடும்ப அமைதியான குடும்பமாகவும் நமது மனநலம் அதனால் கெடக்கூடிய உடல் நலமும் நன்றாக இருக்கும் என்பதை உணருங்கள். வாழ்க வளமுடன்.